வணக்கம் நண்பர்களே, மீண்டும் மற்றொரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உலகின் மூத்த குடி தமிழர், உலகின் மூத்த மொழி தமிழ் மொழி. அப்படிப்பட்ட தொன்மையான வரலாறு கொண்ட தமிழ்நாட்டுக்கு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல மதராசப்பட்டினம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஊர் பெயரோட அடையாளத்தை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கோட அடையாளமாக பேராக மாற்றப்பட்டுச்சு. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்டுச்சு. அந்த சமயத்துல எல்லா மாநிலங்களும் தங்களுடைய மொழியின் அடிப்படையில பெயர்கள் இருக்கும்போது தமிழ்நாடு மட்டும் மெட்ராஸ் ஸ்டேட்டுன்னு இருந்துச்சு. இதை எதிர்த்து தமிழ்நாடுன்னு பெயரை மாத்த சொல்லி சங்கரலிங்கனார் எழுபத்தி ஆறு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து இறந்து போனாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணாதுரை ஆட்சிக்கு வந்த பிறகு மெட்ராஸ் ஸ்டேட்டுன்னு இருந்ததை தமிழ்நாடுன்னு அதிகாரப்பூர்வமா பெயர் மாத்தினாங்க. அதோடு கூட தமிழ்நாடுங்கிற பேர் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டை ஆள்வது அண்ணாதுரைதான்னு அர்த்தம்னு சொன்னாரு. அந்த அளவுக்கு மொழிப்பற்றும் இனப்பற்றும் கொண்ட தலைவர். இன்னைக்கு அவரோட பெயரை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுல கொடுங்கோல் மன்னராட்சி நடந்துகிட்டு இருக்கு. இத அண்ணாதுரை உயிரோடு இருந்தா எப்படி விமர்சிப்பாரோ அதே பாணியில ஏஐ தொழில்நுட்பத்துல ஒரு காணொளி உருவாகி இருக்கு. அது உங்க பார்வைக்கு.
கோடான கோடி உழைக்கும் மக்களின் உணர்வுமிக்க தம்பிகளின் பேராதரவை பெற்று தமிழ் மாநிலத்தின் முதல்வர் நாற்காலியை சாமானியன் அலங்கரித்தான் என்ற சாதனையை தொடங்கி வைத்த இந்த அண்ணாதுரை அன்று தலைமை தாங்க தம்பிகளை அழைத்தேன். இன்று தம்பி விஜய் உன்னை அழைக்கிறேன். தம்பி வா, தலைமை தாங்க வா. தந்தை பெரியாரை கொள்கை தலைவராக அடையாளம் காட்டிய போதே தம்பி உன் சமத்துவ அரசியலை சரியான பாதை என புரிந்து கொண்டேன். மக்களின் மனக்குமுறலை முன்வைத்து எழுதி கொடுத்த முழக்கங்களும் நான் நடத்திய மாநாட்டு தீர்மானங்களையும் எடுத்துக்கொண்டு மக்களிடம் சென்றேன், மக்களிடம் வாழ்ந்தேன், மக்களிடம் கற்றுக்கொண்டேன், மக்களை நேசித்தேன். மக்களுக்கான சேவை செய்ய மக்களே வாய்ப்பை தந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு நிகழ்ந்த அந்த ஆட்சி மாற்றம் என் வழியில் கட்சியை மக்களிடம் நோக்கி வழிநடத்தும் முன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயம் நடக்கும். ஒன்றிய ஆட்சியாளர்கள் இந்தியை திணிக்க முயன்றார்கள், எதிர்த்தேன்.
மக்கள் என்னையே நம்பினார்கள். என் பெயரையும் படத்தையும் வைத்து ஆட்சியை தொடர்ந்தவர்கள் தமிழ் மாநிலம் முன்னேற உழைப்பார்கள் என்றால் தன் மகன்கள் முன்னேற உழைத்துக் கொண்டார்கள். ஒன்றியத்து ஆதிக்க திணிப்பையும் அவர்களுடன் மறைமுக நட்பை நன்றாக தொடரும் கபடதாரிகளின் முகத்திரையையும் ஒருங்கே கிள்ளித்தெறிந்த உன் அரசியல் அதிரடி என் நெஞ்சத்தில் உறுத்திய முல்லை அகற்றி விட்டது தம்பி. உழைப்பவனின் பசி உணர்ந்ததால் ஒருபடி அரிசி ஒரு ரூபாய்க்கு தந்தேன். எனக்கு பின்னால் வந்தவர்கள் அதனை இலவசமாக்கினாலும் சாராய கடைகளை அரசுடைமையாக்கி கஜானாவுக்கே ஏழைகளின் வீட்டு அரிசியை வேறு வழியில் பறித்துக் கொண்டார்கள். நீ உழைப்பால் உயர்ந்தவன் தம்பி. உழைக்கும் மக்களின் பசியும் தேவையும் உனக்குத்தான் தெரியும். அதனால்தான் அழைக்கிறேன் உன்னை. தம்பி வா, தலைமை தாங்க வா. தமிழ்நாட்டின் ஆட்சி பொறுப்பை ஏற்றபோது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தங்களுக்கு தாங்களே நம்பிக்கை உள்ளவர்களாக நடந்து கொண்டால் மட்டும் போதாது, தேர்ந்தெடுத்த மக்களுக்கும் நம்பிக்கைக்குரியவர்களாக நடந்து கொள்ள வேண்டும் என்று உறுதிமொழி எடுத்தேன், எடுக்கவும் சொன்னேன். இப்போதோ மக்கள் வேறு மன்னர்கள் வேறு என்ற இடைவெளிதான் எத்தனை தூரம். பொய்யான வாக்குறுதிகளும் ஓட்டுக்காக மக்களை மந்தைகளாக நடத்துவதும் ஆட்சியாளர்களின் வாடிக்கை என்றால் நம்பிக்கை எப்படி வரும்? மக்களின் அந்த நம்பிக்கை மாற்றம் கொண்டு வரப்போகும் உன் மீதுதான் இருக்கிறது தம்பி. இளைஞர் பட்டாளம் என்னுடன் வரவே ஆதிக்க கூட்டத்தை எதிர்த்து வெற்றி பெற்றேன். அரை நூற்றாண்டுக்கு பின் ஆர்ப்பரிக்கும் அந்த இளைஞர் கூட்டம் உன்னிடம்தான் உறுதியாயிருக்கிறது. நிச்சயம் வெல்வாய். அண்ணாவின் வழியில் தம்பி விஜய் ஆட்சி என எல்லோரும் சொல்லட்டும். தமிழக வெற்றி கழகம் வெல்லட்டும். வாழ்த்துக்கள்.
இன்றைய தமிழ்நாட்டோட நிலையை இதை விட சிறப்பா யாராலையும் விளக்க முடியாது. அந்த அளவுக்கு அண்ணாதுரை அவர்கள் எம்ஜிஆரா மாறி சாட்டையை கையில் எடுத்து திமுகவை கடுமையாக விளாசி இருக்கிறார். பாசிச பாஜக, அதன் அடிமை கூட்டணி அதிமுக மற்றும் திமுகவுக்கு மாற்றாக தமிழக மக்கள் தமிழக வெற்றி கழகத்தை ஒரு மாற்று சக்தியாக, முதன்மை சக்தியாக நினைக்கிறாங்க. திருச்சி அரியலூர்ல நடந்த தேர்தல் பரப்புரை கூட்டத்துல விஜய் அவர்களுக்கு கிடைச்ச அந்த மக்கள் ஆதரவை பார்த்துட்டு இதுவரைக்கும் விமர்சனம் செய்யாத முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக உடனே விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இது அவருடைய பயத்தின் வெளிப்பாடாக தெரியுது. எந்த கட்சிக்கும் இல்லாத வகையில தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் பரப்புரை கூட்டங்களுக்கு மட்டும் காவல்துறை மூலமாக கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்து செயல்படுத்திக்கிட்டு வர முதல்வர் ஸ்டாலின். இத உயர்நீதிமன்றம் மூலமாக சரி செய்யக்கூடிய வேலையில தவெக நிர்வாகிகள் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு வராங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயம் ஆட்சி மாற்றம் வரும். காமராஜர், அண்ணாதுரை, எம்ஜிஆர் இவர்களுடைய வழியில தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமையில விஜய் அவர்கள் ஒரு உண்மையான மக்களாட்சியை அமைப்பார்னு மக்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த காணொலி பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம தெரியப்படுத்துங்க. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கு இந்த காணொலியை பகிர்ந்துக்கோங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.